அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் கல்வி சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமுக்கு தேவையான எல்லா நோட்ஸும் சரி, அந்த புக்ஸும் சரி, நம்ம ஃப்ரீயாக தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இலவசமாக நல்ல தரமான கல்வி வழங்கக்கூடிய நிறுவனங்களையும் நம்ம அவங்க வெளியிடக்கூடிய அறிவிப்புகளையும் நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது அது யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ தயவுசெய்து அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி பல பேர் நம்ம வீடியோவை பார்த்து அது மூலமாக அவங்க வேலைக்கு போனவங்க இன்னும் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எப்பயும் போல் எல்லா வீடியோவும் காமெடி வீடியோ பார்க்குறோம், சினிமா வீடியோ பார்க்குறோம், அதை மாதிரி பார்த்துட்டு அதை மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாமல் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உள்ள அந்த வீடியோவையும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய IIT Madras இல் JEE entrance exam இல்லாமல் நம்ம உள்ளே நுழைய முடியாது. அதுக்கு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாம் இல்லாமையே ஃப்ரீயாக பிஎஸ் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நம்மளுடைய ஐஐடி வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 11.5 லட்சம் அந்த இயர்லி இன்கம் உடைய வேலைவாய்ப்பான டேட்டா சயின்ஸ் பட்டப்படிப்பையும் அந்த மின்னணு துறையில் வந்து தரம் வாய்ந்த மாணவ மாணவிகளை உருவாக்குற பொறுத்து எலக்ட்ரானிக் சிஸ்டம் அந்த பட்டப்படிப்பையும் அனைவருக்கும் IIT Madras அப்படிங்கிற ஸ்கீம் மூலமாக எக்கனாமிக்கலாக அப்புறம் வந்து நம்மளுடைய நாலேஜபிளாக உள்ள மாணவர்களை உருவாக்கணும்னு சொல்லி சுய கற்றல் முறை, அதாவது இணையதளம் மூலமாகவே அவங்க படித்து நேரடியாக எக்ஸாம் எழுதி 4 வருடம் IIT Madras பட்டப்படிப்பு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு வந்து தகுதி தேர்வினுடைய அடிப்படையில் இந்த பிஎஸ் பட்டப்படிப்பில் அவங்களுக்கு வந்து சேர்க்கை பெறுறாங்க. ஸோ டேட்டா சயின்ஸ் அண்டு அது ஒரு படிப்பு, எலக்ட்ரானிக் சிஸ்டம்ங்கிற அது ஒரு படிப்பு. இந்த 2 பட்டப்படிப்புக்கும் சேரக்கூடிய மாணவங்க என்ன ஒரு பெனிஃபிட்னா, இது எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணுறனால இவங்க வேறு ஒரு காலேஜில் நீங்கள் இவங்க வந்து விருப்பமான அவங்களுக்கு தேவையான ஒரு டிகிரியையும் போய் காலேஜில் போயும் டிகிரி வாங்கிடலாம். சைடு பை சைடாக இவங்க வந்து IIT Madras online மூலமாக இந்த டேட்டா சயின்ஸையும் எலக்ட்ரானிக் சிஸ்டமையும் அவங்க படிச்சுக்கிறலாம் அப்படிங்கிறது தான் இது ஒரு இன்னொரு பெனிஃபிட்டு. இந்த கல்வி கட்டணத்தை சென்னை ஐஐடியும் அப்புறம் தாட்கோவும் அவங்களோட இணைந்து நம்ம இப்போ தமிழ்நாடு தன்னார்வலர்கள் மூலமாக அவங்களே வழங்குறாங்க, பயில்வதற்கான வழிகாட்டுதல் வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு அதுக்கு மேலே அவங்களுடைய கல்வி தகுதியை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நாலேஜ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் வந்து நீங்கள் வந்து அந்த கீழே லிங்க் இருக்குது இல்லையா, அதில் நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். இந்த அறிவிப்பை வெளியிடுறதுனா தாட்கோ. நம்ம தாட்கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அந்த திரு காசு கந்தசாமி ஐஏஎஸ் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான் மேலாண்மை இயக்குனர். அவர் ஏகப்பட்ட ஸ்கீமை வந்து உருவாக்கிட்டே இருக்கார். தாட்கோ மூலமாக மிகவும் அந்த சமூக ரீதியினால் பின்படுத்தப்பட்டவங்களை சேர்ந்தவங்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகளையும் நிறைய பயிற்சிகளையும் இவர் உருவாக்கிட்டே இருக்கார். நம்ம அதில் முக்கியமானதை வீடியோவை எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு இது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்க தயவு செய்து இதை பாருங்கள். இப்போ +2 முடிச்சுட்டு அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு எல்லாமே ஒரு ஆர்வமாக இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஆன்லைனையும் நம்ம வந்து ஐஐடியில் நம்ம படிச்சுக்கிறலாம். தென் அதே நேரத்தில் நம்ம 3 இயர்ஸ் கோர்ஸோ நமக்கு தேவையான ஒரு கோர்ஸோ நம்ம எடுத்து படிச்சுக்கிறலாம். ஸோ அதுக்கு நாலேஜபிளான ஆட்கள் தான் முடியும் அப்படின்னு இல்லை, விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு யாருக்கு இது தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. ஏன்னா இப்போதைக்கு கரண்ட்டில் அதிகமான எல்லாருமே ஃபோக்கஸான உள்ள டாப்பிக்கு இந்த ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது ஒன்று. அப்புறம் இந்த டேட்டா சயின்ஸ் தான் அதிகமாக சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருமே சொல்கிறது அதுதான். இன்னும் சில காலங்களுக்கு பிறகு அதிகமான வேலைவாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி ட்ரோன்லேயே அதிகமான வேலைவாய்ப்பு உருவாகும்னு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த ஏஐ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி டேட்டா சயின்ஸும் உள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. ஸோ ஃபியூச்சரில் இதுக்கு அதிகமான ஒரு வேலைவாய்ப்பு இருக்கும். நம்மளால் டைரெக்டாக போய் படிக்க முடியாது ஐஐடியில் அப்படின்னா இந்த இதுக்கு நீங்கள் லிங்க்கில் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணி அது மூலமாக நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா ஐஐடியில் படிக்கக்கூடிய அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸோ அதுதான் உங்களுக்கு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்ளை பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் அந்த கீழே உள்ள லிங்க்கில் நீங்கள் கால் பண்ணி பேசலாம், செய்யலாம். உங்கள் எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். கமெண்டில் எழுதுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.